ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பவுலராக ஸ்டார்ட் பண்ணி ஒரு 9 டவுன் பேட்டராக தான் உள்ளே போனேன். இன்றைக்கி வந்து ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்திருக்கேன்னா full and full credits to எவ்வளோ என்னை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் அதை மட்டும் தான் பார்க்குறேனே தவிர இதில் வந்து எந்த கிரெடிட்ஸ் எனக்கு வேணும், இது வேணும், அது வேணும், எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே எனக்கு கிடையாது. ஒன்லி திங் எனக்கு பேஷன் இருக்குது, நான் விளாடுறேன். If you are giving 100% definitely will get it.
இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நம்ம நாட்டில் இந்த மாதிரி நீங்கள் விளாண்டுருக்கலாமே, இல்லை விளையாடணும் அப்படின்ற வந்து என்ன இருக்கு உங்களுக்கு? Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளுடைய உறக்கச்சொல் அப்படின்ற நிகழ்ச்சி மூலமாக நம்ம யாரை நேர்காணலில் சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே குவைத்தினுடைய நேஷ்னல் டீமில் விளையாடக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுடைய ஒரு பெண் சாந்தி பாலசுப்ரமணியன் நம்ம கூட இருக்காங்க. ஸோ நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. வணக்கம் சாந்தி மேடம், உங்களை நம்மளுடைய இந்த உறக்கச்சொல் நிகழ்ச்சி மூலமாக வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள், ஒரு சின்ன அறிமுகம் மக்களுக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னோட பேர் சாந்தி பாலசுப்ரமணியன். என்னோட நேட்டிவ் வந்து தஞ்சாவூர். குவைத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. இங்கே cricket வந்து ஒரு 3 இயர்ஸாக விளாடிட்டுருக்கேன். நேஷ்னலில் இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் விளாடிட்டுருக்கேன். பேஷன்னால் விளாடிட்டுருக்கேன்.
ஓகே, அதாவது நம்மளுடைய சேனலில் இந்த உறக்கச்சொல் அப்படின்ற இந்த நிகழ்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், இங்கே வந்து நம்ம தமிழர்கள் ஒரு சாதாரண அடிமட்டத்துலேருந்து வந்து வளர்ந்து வந்தவங்களாக இருக்கட்டும், பிரபல்யம், இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடிய நபர்கள், சமூக ஆர்வலர்கள், இவங்கெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் உங்களை பற்றி நம்ம கேள்விப்பட்டப்போ ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம ஊரில் நம்ம நாட்டில் நம்ம நாட்டுக்காக விளையாடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அது வேறு. நம்ம ஒரு இடத்துல இங்கே பிழைப்புக்காக வந்திருக்க இடத்துல ஒரு இங்கே இந்த நாட்டுடைய நேஷ்னல் டீமில் அதுவும் ஒரு தமிழ் பொண்ணு இருக்காங்க அப்படின்றப்ப இப்போ அவங்கள நாம் ஒரு கௌரவப்படுத்தணும், அது நமக்கு ஒரு பெருமை. ஸோ அவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம் அப்படின்றக்காண்டி தான் வந்தோம். ஸோ அந்த வகையில் இது வந்து உங்களுக்கு எப்படி சின்ன வயசுலேருந்தே இந்த ஆர்வம் இருந்துச்சு உங்களுக்கு ஊரில்?
கண்டிப்பாக சின்ன வயசுலேருந்து நான் cricket விளாடுவேன். சும்மா பக்கத்தில் அண்ணன் தம்பி அவங்க கூட விளாட ஆரம்பித்தது தான். ப்ரொஃபஷ்னலாக கிடையாது. பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் விளாட. பார்க்குறது சின்ன வயசுலேருந்து மேட்சஸ் பார்ப்பேன், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பேன் எல்லா மேட்சும். விளாட்றதும் வந்து நான் ஸ்டாப் பண்ணதே கிடையாது. cricket விளாட்னது சின்ன வயசுலேருந்தே விளாடுவேன்.
ஸோ அப்புறம் ஏன் நீங்கள் அந்த உங்களுடைய கேரியர் அந்த மாதிரி அமைச்சிக்கல நீங்கள்?
கேரியர் அமைச்சிக்கலைன்னா சப்போர்ட் இல்லை வீட்டில். நாங்கள் வந்து ஒரு கிராமத்தில் வளர்ந்தவங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து cricket அவ்வளோவா அப்போ வந்து உமன்ஸ் டீம் வந்து அந்தளவுக்கு டெவலப் பண்ணலை, ரொம்ப ரேராக தான் இருந்தது. தெரியாது cricket வந்து உமன்ஸ்லாம் விளாடுவாங்க அப்படின்றதே தெரியாது. ஸோ ஃபேமிலி சப்போர்ட் of course இருக்கணும். அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லையா நம்ம சைடெல்லாம். ஸோ அதனால் அதை கண்டினியூ பண்ண முடியல எனக்கு.
ஓகே. இப்போது இங்கே வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில பேர் வந்து இங்கே பிளேயர்ஸ், அவங்க பிளேயர்ஸ் அப்படின்றதுனாலே இங்கே வர்றாங்க. சில கம்பெனிகள் வந்து அவங்கள எடுக்கிறாங்க. நீங்கள் எப்படி இந்த இப்போ நீங்கள் வந்து இந்த ஆர்வத்தினால விளையாட விளையாட தெரியும் அப்படின்ற முறையில் இங்கே வந்தீங்களா, இல்லை சம்பாத்தியத்துக்காக வந்தீங்களா, எப்படி இங்கே வந்தீங்க குவைத்துக்கு?
இல்லை, இங்கே வந்தது வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்குக்காக வந்தது தான். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலி எல்லாருமே இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்துட்டோம்.
ஸோ ஒரு ஃபேமிலிக்கு எல்லாம் வந்தீங்க.
ஃபேமிலி கேர்ளாக தான் வந்தேன்.
அப்புறம் எப்படி இங்கே இதுக்குள்ளே என்ட்ரானீங்க?
இது வந்து 2021 ஒரு டோர்னமெண்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க நேஷ்னல் சைடு. பட் இங்கே எனக்கு உமன்ஸ் டீம் cricket டீம் இருக்குன்னே தெரியாது வந்ததில் அப்போல்லாம்.
ம்.
நாங்கள் வந்தது 2015. ஸோ அதுக்கப்புறம் வந்து டெஃப்னு தமிழ்நாடு இன்ஜினியரிங் ஃபோரம் சொல்லிட்டு இங்கே ஒரு அசோசியேஷன் இருக்குது.
ஆமாம்.
ஸோ அவங்க என்னோடய ஃப்ரெண்டு சுபான்னு இருக்காங்க. அவங்க த்ரூ வந்து எனக்கு இப்படி ஒரு மேட்சஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் விளாடுங்க விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் பீப்புள் எல்லாருமே ஹவுஸ் ஒய்ஃபாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி நேஷ்னல் சைடு போய் விளாட்ணும்.
ம்.
சாஃப்ட் பால் டோர்னமெண்ட் விளாட்ணும். அதில் விளாட்ணும் போது நான் பெர்ஃபார்ம் பண்ணேன். பேட்டிங் 10 ஓவர் மேட்ச்சில் 30+ run, not out. So bowling நல்லா பண்ணேன். அப்புறம் டேரெக்டாக கோச்சஸ் வந்து என்கிட்ட பேசி நீங்கள் விளாட்றீங்களா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி பேச ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போனது.
சரி, ஓகே. இந்த நேஷ்னல் டீம் வந்து இப்போ தான் தொடங்கப்பட்டதா, இல்லை எவ்வளோ காலமாக இப்போ
அது கிட்டத்தட்ட 15 இயர்ஸாக இருக்காங்க.
இருக்காங்க?
ஸ்லோவாக டெவலப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போது ஒரு டீம் ஒரு 20 இருக்காங்க.
ஸோ அதே மாதிரி ஜென்ஸும் இருக்காங்க.
ஜென்ட்ஸ் டீம் இருக்குது, அண்டர் 19 இருக்குது, அண்டர் 14 டீம்ஸ் இருக்காங்க.
ம். அதுலேயும் தமிழர்கள் இருக்காங்க.
ஜென்ட்ஸ் டீம் ஐடியா இல்லை, பட் இந்தியன்ஸ் இருக்காங்க. அண்டர் 19ல் இருக்காங்க, அண்டர் 14 டீம் இருக்குது. ஸோ அண்டர் 16 இருக்குது.
ம்.
உமன்ஸ் டீம் இப்போ அண்டர் 19 டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க.
Okay okay.
So எல்லாமே இப்போ ஸ்லோவாக டெவலப் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
ஸோ ஓகே. இதில் அப்போ இந்த நாட்டுக்காரங்க குவைத் நாட்டவர்கள் யாரும் இருக்காங்களா?
குவைத்து நாட்டவர்கள்னு யாருமே கிடையாது.
குவைத் நாட்டவர்கள் யாரும் இல்லாதப்போ ஒரு நேஷ்னல் டீமாக ஃபார்ம் பண்ணி அவங்க இந்த அளவுக்கு அதை கொண்டு போக காரணம் என்ன? அவங்க நாட்டுக்காரங்க யாரும் இல்லை, வெளிநாட்டவர்களை வச்சு விளையாடணும் அப்படின்ற அவசியம் என்ன அவங்களுக்கு?
குவைத்தை பொறுத்த வரைக்கும் உமன்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. யாருமே அந்தளவுக்கு ஸ்போர்ட்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறது கிடையாது இங்கே.
இப்போ ஜென்ஸ் எதுவும் இருக்காங்களா? ஜென்ஸ் டீமில்?
ஜென்ஸ் டீமும் வந்து குவைத்தீஸ் நேஷ்னல் டீம்னு ஒன்று இருக்குது. பட் அவங்க வந்து இப்போ தான் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்க யாருமே வந்து இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் இது வரைக்கும் விளாட்ல. ஸோ எல்லாருமே வந்து other country people like Indians, Pakistanis, Sri Lankans இந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து வச்சு ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி குவைத்தை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடுற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஏன்னா குவைத்திஸ் யாருமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இப்போது நவடேஸ் எல்லாருமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுனால மென்ஸ் டீம் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க.
பெண்கள் டீமில் எந்தெந்த நாட்டுக்காரங்களாம் இருக்காங்க?
பாகிஸ்தானிஸ் இருக்காங்க, ஸ்ரீலங்கன்ஸ் இருக்காங்க, பாலஸ்தீன் இருக்காங்க, இந்தியன்ஸ் இருக்காங்க.
நம்ம தமிழர்கள்ன்ற பட்சத்தில் எத்தனை பேர் இருப்பீங்க?
தமிழர்களில் நேஷ்னலில் போனது நான் மட்டும்தான்.
நீங்கள் மட்டும்தான்.
ஆமாம், டெவலப்மெண்ட் ஸ்குவாடில் இருக்காங்க சின்ன பசங்க, இப்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக வந்துட்டுருக்காங்க.
ஸோ ஹோப்ஃபுல்லி அவங்களும் வருவாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து இப்போ நேஷ்னல் டீமில் இருக்கீங்க, உண்மையிலே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நம்ம நாட்டில் இந்த மாதிரி நீங்கள் விளாண்டுருக்கலாமே, இல்லை விளையாடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
விளையாடிருக்கலாமேன்னு ஒரு எண்ணம் எப்போவுமே இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
ஏன்னா வேற ஒரு நாட்டுக்காக விளையாடுறத விட நம்ம நாட்டுக்காக விளையாண்டுருந்தா அது ஒரு
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த ஸ்டேஜ் இப்போ இந்த ஏஜில் வந்து இங்கே விளாட்றன்றதே பெரிய விஷயம்.
கண்டிப்பாக
ஏன்னா என்னோடய ஏஜ் ஆல்மோஸ்ட் 37. நான் ஸ்டார்ட் பண்ணதே 35ல் 34ல் தான். பட் சின்ன வயசுலேருந்தே ஓரளவுக்கு நம்ம ஃபேமிலி சப்போர்ட் பண்ணி அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நம்மளை புஷ் பண்ணி உள்ளே கொண்டு போயிருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம இந்தியாவில் வந்து ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடிருக்கலாம்.
கண்டிப்பாக.
அந்த வாய்ப்புகள் அமையலை. பட் இங்கே கிடைச்ச வாய்ப்பை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான்.
அப்போ இப்போ இங்கே இருக்கிறது உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக அது வந்து எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருக்குது? ஏன்னா நீங்கள் ஒரு குடும்ப பெண்ணாக இருந்துட்டு ஒரு நேஷ்னல் டீமில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க, உங்கள் வீட்டில் ஹஸ்பண்டு, உங்களுடைய சப்போர்ட்டெல்லாம் கண்டிப்பாக வேணும். எப்படி இருக்காது?
கண்டிப்பாக அவங்க இல்லைன்னா நான் வந்து இந்த அளவுக்கு ஓடவே முடியாது. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் our support தான். அவர் சப்போர்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பசங்களை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், நான் ப்ராக்டிஸ் போகிறதா இருக்கட்டும், எந்த டைமில் போனாலும் ஏர்லி மார்னிங் எழுந்து போவோம். ஃப்ரைடேயில் மார்னிங் 3 o'clock போவேன். நான் இன்கேஸ் நான் நேஷ்னல் சைட் போகிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 6 hours நான் ஸ்பெண்ட் பண்ணணும்.
ம்.
ட்ராவலிங்கே 3 hours, அங்கே 2.5 hours 3 hours ஆகிடும். ஸோ பையன் ஓகே, கொஞ்சம் பெரியவன், மேனேஜ் பண்ணிப்பாங்க. பட் பாப்பா வந்து ரொம்ப சின்ன பொண்ணு. நான் ஸ்டார்ட் பண்ணப்போ அவளுக்கு 3 years தான். பட் என் பையனும் வந்து பாப்பா பார்த்துக்கிட்டாங்க, ஹஸ்பண்டும் பார்த்துக்கிட்டாங்க. எதுவாக இருந்தாலும் மேனேஜ் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணதுனால தான் நான் இவ்வளோ தூரம் போக முடிஞ்சுது. அவங்க சப்போர்ட் இல்லைன்னா எதுவுமே நான் வெளியிலேயே போயிருக்க முடியாது.
கண்டிப்பாக.
ஸோ அவர் ஃபுல் ஃப்ரீடம் ஆல்சோ வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ்.
இந்த டீமுக்கு வந்து குவைத்து அந்த அந்த டீமுடைய பொறுப்பாக இருப்பாங்கல்ல, அவங்களுடைய சப்போர்ட்டாக இருக்கட்டும், கோச்சராக இருக்கட்டும், இல்லை மற்ற டீம் மெம்பர்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க உங்களை?
எல்லாரோட சப்போர்ட்டுமே இருக்குது. மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், கோச்சஸாக இருக்கட்டும், இல்லை டீம்மேட்ஸாக இருக்கட்டும், பயங்கர சப்போர்ட்டிவ் இருக்குது. ஸ்பெஷலாக சொல்லணுன்னா என்னோடய கேப்டன், அவங்க வந்து பாகிஸ்தானி தான். பட் அவங்க வந்து ரொம்ப வந்து சப்போர்ட்டிவாக, ரொம்ப என்கரேஜ் பண்ணி, ரொம்ப வந்து என்னை மோட்டிவேட் பண்ணி, உன்னால் முடியும். ஸ்டில் இப்போ கூட நான் ஏதாவது டவுன் ஆனேன்னா உடனே வந்து பேசுவாங்க, ஏன் டவுனாக இருக்க, நீ பண்ணு, உன்னால் பண்ண முடியும், எதையும் யோசிக்காத, நீ ஒரு நல்ல பிளேயர், இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும், இன்னும் நல்லா டெவலப் பண்ணு, உன்னால் முடியும், ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக மட்டும்தான் என்கரேஜ் பண்ணி பேசுவாங்க.
ம்.
டீம்மேட்ஸ் அஃப்கோர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க.
கோச்சஸும் சரி, ப்ளஸ் வந்து இந்த மேனேஜ்மெண்ட்டும் சரி, எல்லாருமே வந்து உமன்ஸ் டீமை என்கரேஜ் பண்ணி அப்படி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க.
ஓகே. இப்போது இங்கே பொறுத்த வரைக்கும் குவைத்தில் மட்டும்தான் விளாண்டுட்டு இருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம், வெளியில் போகிறோம், இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் போய் விளையாடுறோம்ல, ICC qualifier matches, Asia cup qualifier matches, அந்த மாதிரி பைலேட்ரல் விளையாடிருக்கோம், குவார்டர் சீரீஸ் விளையாடிருக்கோம்.
வெளியில் போய் விளாடுறீங்க.
Almost more than 20 international matches விளையாடிருக்கேன்.
ம்.
துபாய் ட்ராவல் பண்ணியிருக்கேன், ஓமன் போயிருக்கோம், மலேசியா 3 times.
இது எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் முழு சப்போர்ட்டு, அவங்களுடைய செலவினங்களா?
Government support, government plus Kuwait board, Kuwait board தான் full and full.
ஆ Kuwait அந்த cricket board.
Kuwait cricket board தான் வந்து எங்களுக்கு எல்லாமே ஸ்பான்சர்ஷிப் எல்லாமே அவங்க தான், ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் டேக் கேர் பண்ணிக்குவாங்க.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு நேஷ்னல் பிளேயர் அப்படின்றப்போ சந்தோஷம், கேட்குறது பெருமையாக இருக்குது. ஒவ்வொருத்தருமே ஒரு தமிழராக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. இருந்தாலும் அந்த அந்த ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கு நீங்கள் அதை கடந்து வந்தது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான அல்லது ஒரு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கும். அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பாக அது ரொம்ப டிஃபிகல்ட்டு தான். ஏன்னா ஏஜ் வைஸாக இருக்கட்டும், உள்ளே போகிறதுக்கே கொஞ்சம் ஃபஸ்ட்டு நிறைய தடைகள் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டே நான் வந்து நேஷ்னல் சைடு என்னை கால் பண்ணி கூப்பிடும்போது ஃபஸ்ட் டே போனப்போ நார்மலாக கேட்ச் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க, போயிட்டு வந்துட்டேன். செகண்ட் டே போனபோது என்னை பவுலிங் பண்ண சொன்னாங்க. நான் பவுலிங் போட்ட உடனே கோச் வந்து கேட்டார், நீ இதுக்கு முன்னாடி விளாடிருக்கியா, உன்னோட பவுலிங் லைன் லென்த் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, ஆக்ஷன் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இங்கே டெவலப்மெண்ட் ஸ்குவாடில், ஏன்னா டெவலப்மெண்ட் ஸ்குவாடில் தான் ஃபஸ்ட்டு எடுப்பாங்க, நீங்கள் விளாட வேணாம், டேரெக்டாக நீ நேஷ்னல் சைட் போ அப்படின்னு சொன்னாங்க. செகண்ட் டேவே நேஷ்னல் சைடு போன ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். ஏன்னா டெவலப்மெண்ட் ஸ்குவாடில் வந்து எல்லாமே பேசிக்
ஏன்னா அதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணுறவங்க அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம போகிறதுன்றப்போ
ப்ராக்டிஸ் கொடுத்து பேசிக் கொடுத்து தான் அப்புறம் வந்து நேஷ்னல் சைட் போவாங்க. பட் என்னோடய பவுலிங்காக மட்டுமே வந்து என்னை செலக்ட் பண்ணி நேஷ்னல் சைட் கொண்டு போனாங்க. நான் சின்னதுலேருந்தே விளாடுறது பார்க்குறது அந்த விஷயங்கள்னால எனக்கு cricket எவ்வளோ டஃப்னு தெரியும். ஸோ நான் என்ன பண்ணோம், நான் என்ன டெவலப் பண்ணிக்கிறதுக்காக எனக்கு பர்சனலாக ஒரு கோச் வேணும் அப்படின்னு டிசைட் பண்ணேன். அப்போது நான் ஃப்ரெண்ட்ஸ்க்கு த்ரூ வந்து இங்கே விசாரிக்கும்போது கிருஷ்ண பிரகாஷ்ன்னு சொல்லிட்டு தமிழ் தான் அவரும், அவர் வந்து இங்கே அகாடமி வச்சுருக்காரு, நீங்கள் அவங்கள போய் பாருங்கள் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க. அவரை போய் மீட் பண்ணோம் ஏப்ரல் கரெக்டாக.
cricket ட்ரைனிங்காக வேண்டிய அகாடமி.
cricket ட்ரைனிங்காக எனக்கு பர்சனலாக கோச் வேணும், நான் என்ன டெவலப் பண்ணேன்.
ம்.
ஏன்னா பேசிக்காக நம்ம வந்து ஸ்ட்ரீட் cricket அந்த மாதிரி விளாட்னாலே பட் டெக்னிக்கலாக நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும்.
ஆர்வம் இருந்தாலும் பேசிக்கான ஒரு இது வேணும்.
ஒரு நேஷ்னல் பிளேயருங்கும்போது சும்மா உள்ளே போயிட்டு போனோம் வந்தோன்னு இருக்கக்கூடாது, ஏன்னா நான் டெவலப் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தேடும்போது கேட்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் விசாரிக்கும் போது இவர் பேரை சொன்னாங்க. அவருக்கு போனோன்னே அவர் வந்து உங்கள் பையனுக்கா அப்படின்னு கேட்டார் ப்ராக்டிஸ். அவன் சொன்னேன், இல்லை இல்லை எனக்கு வேணும் ப்ராக்டிஸு, இது மாதிரி நான் செலக்ட் ஆகியிருக்கேன், நான் என்ன இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு. சரி ஓகே வாங்க அப்படின்லாம் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலாக நான் இருந்தது வேறு ஏரியா, மெகபுல்லாவில் இருந்தேன். ஸோ அங்கேருந்து டெய்லியும் டாக்ஸியில் வந்து வந்துட்டு ப்ராக்டிஸ்க்கு பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இதுக்காகவே ப்ராக்டிஸ்க்காகவே வீடே ஷிஃப்ட் பண்ணிட்டு நாங்கள் அபுகலிஃபா வந்தோம். ஏன்னா கிரவுண்டு அபுகலிஃபாவில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காகவே தான், கிரிக்கெட்டுக்காக மட்டும்தான் வீடே ஷிஃப்ட் பண்ணி இந்த ஏரியாவுக்கு வந்தோம்.
இதுக்காகவே.
வாக்கபிளாக இருக்கும், சரி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஸ்லோவாக அவர் வந்து ப்ராக்டிஸ் வந்து கொடுக்க ஆரம்பித்து என்னோடய இன்ட்ரெஸ்ட்டை பார்த்து ஓகே இவங்களுக்கு ஒரு கேம் இருக்குதுன்னு சொல்லி என்னை இப்போ ஸ்லோவாக வந்து ட்ரெயின் பண்ணி நான் பவுலராக தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு செலக்ட் பண்ணாங்க என்ன. ஃபஸ்ட்டு டூர் போனப்போ துபாயில் வந்து ஒரு பவுலராக தான் நான் செலக்ட் ஆனேன். பட் எனக்கு வந்து பேட்டிங்லேயே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால ஸ்லோவாக பேட்டிங்கும் இம்ப்ரூவ் பண்ணி, டஃப்னா நிறைய டிஃபிகல்ட்டிஸ் என்னென்னா, இப்போ இங்கே ப்ராக்டிஸ் போகிறது, ஃபேமிலியில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, பசங்களை பார்க்கணும், ப்ளஸ் வந்து ட்ராவல் பண்ணுற டைம் வந்து சொன்னால ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ஈவினிங் 3 o'clock போனால் நைட்டு 10 o'clock தான் வருவேன். ஸோ ஒர்க் பண்ணுறேன். ஸோ அந்த டைம் இந்த டைம் எல்லாமே வீட்டிலே இருக்க மாட்டேன், ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ அப்போ இது இங்கே ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது. ஊர்லேருந்து சில பேர் உங்களுடைய சொந்த பந்தம், உங்கள் ஃபேமிலி அவங்கெல்லாம் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க? ஊர்லேருந்து ஏதாவது சொல்லியிருப்பாங்களே?
ஊர்லேன்றுன்னு சொல்கிறத விட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவ். இங்கே இருக்கிறது எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ஈச் அண்ட் எவ்ரி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஈவன் இந்த அகாடமியில் இருக்கிற சின்ன பசங்களாக இருக்கட்டும், எனக்கு நான் போகும்போது ஒரு ஒரு ப்ராக்டிஸ் செஷனுக்கும் அவங்க வந்து பவுலிங் பண்ணியிருக்காங்க, ஃபீல்டிங் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒரு ஒருத்தருமே வந்து நான் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல வந்து நான் thanks சொல்லிக்கணும். ஈவன் என் பையனாக இருக்கட்டும், எனக்கு பவுலிங் பண்ணியிருக்கான், ஃபீல்டிங் பண்ணியிருக்கான். சம்டைம்ஸ் மேட்சஸ் வரும்போது வந்து ஏர்லி மார்னிங் 4 to 5லாம் ப்ராக்டிஸ் போயிருக்கேன். 6 o'clock வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், வந்து தூங்குவேன். திரும்ப நேஷ்னல் சைட் ப்ராக்டிஸ் இருக்கும், திரும்ப 3 மணிக்கு ஈவினிங் போவேன். வந்து 10 மணி ஆகிடும் வரதுக்கு. ஸோ அப்படி அந்த மேட்ச் டைம்லலாம் வந்து 2 months 3 months ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா காலையிலையும் ஓடணும், ஈவினிங்கும் ஓடணும், நம்ம ஏஜ் ஒன்று இருக்குது, ஃபிட்னஸ் ஒன்று இருக்குது, இது எல்லாமே மேனேஜ் பண்ணி ஓடணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட்டு, ஃப்ரெண்ட்ஸோட மென்டல் சப்போர்ட்டு இதெல்லாம் இல்லைன்னா நம்ம ஓட முடியாது. எனக்கு பர்சனலாக அதில் ரொம்ப பேஷன் ஜாஸ்தி, இன்ட்ரெஸ்ட்டு ஜாஸ்தி. நம்ம ஏதாவது ஓகே ஒரு சான்ஸ் கிடச்சிது, அதை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணது. ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பவுலராக ஸ்டார்ட் பண்ணி ஒரு 9 டவுன் பேட்டராக தான் உள்ளே போனேன். இன்றைக்கி வந்து ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்திருக்கேன்னா full and full credits to Krishna Prakash and national side coaches Nikhil sir இருக்கார், என்னோட கேப்டன், எல்லாரோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு உள்ளே போயிருக்கவே முடியாது. என்ன நான் டெவலப் பண்ணியிருக்க முடியாது.
கண்டிப்பாக இன்னைக்கு நேஷ்னல் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறோம், பெருமையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சில கஷ்டங்களை கடந்து வந்திருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா டிஃபிகல்ட்டிஸ் இல்லாமல் ஒரு எந்த ஒரு எஃபர்ட்டும் இல்லாமல் டெடிக்கேஷன் இல்லாமல் நம்ம அந்த அளவுக்கு வர முடியாது. நம்மளை நம்ம டெவலப் பண்ணிக்கணும்னா அதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணி தான் ஆகணும். சாக்ரிஃபைஸ் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன் இதில்.
ஃபேமிலி டைமாக இருக்கட்டும், பசங்களை பார்க்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கு நான் இன்றைக்கி வரைக்கும் உட்காந்து ஸ்டடி வைஸ் சொல்லிக் கொடுத்தது கிடையாது. ஹஸ்பண்ட் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க, பார்க்குறாங்கன்னா அதுலேயுமே அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும், டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக
அதெல்லாம் பண்ணலைன்னா நான் அந்த அளவுக்கு வந்திருக்கவே முடியாது. ஸோ
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வெளிநாட்டுக்கு அப்படின்ற பட்சத்தில் எல்லாருமே பொருளாதாரத்துக்காக வந்திருப்போம். இப்படி இங்கே வந்த இடத்துல இப்படி அவங்களுடைய ஒரு ஆர்வத்தை வெளிக்காட்டி இன்றைக்கி நேஷ்னல் பிளேயராக வந்திருக்காங்க அப்படின்னு தான் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம், வியப்பாக தான் இருக்குது எனக்கு. எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் பொதுவாக இந்த மாதிரி முயற்சி பண்ணுறவங்களுக்கும் சரி, இல்லை சாதாரணமாக போனோம் ஏதோ வேலையை பார்த்தோம் நாலு காசு சம்பாரிச்சோம் அப்படின்னு இருக்கவங்களுக்கும் சரி, மக்களுக்கு பொதுவாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நமக்கு ஒரு பேஷன் இருக்குது, நம்ம எதுலையாவது ஒரு விஷயத்தில் சாதிக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கணும். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அதுக்காக வந்து சும்மா போனோம், ப்ராக்டிஸ் போனோம், என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க, நேஷ்னலில் விளாட்டோம் அப்படி விட்டுறல நான். ஸ்டில் இப்பயும் நான் வந்து அதுக்காக இன்னும் நம்ம பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நான் இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ண முடியும், என்ன நான் எப்படி டெவலப் பண்ணிக்க முடியும், அதுக்கு நான் எவ்வளோ எஃபர்ட் போடணும், எவ்வளோ நான் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், எவ்வளோ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எப்படி பிளான் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணுறோம். ஸோ எந்த ஒரு விஷயம் செய்கிறதுனாலும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சி அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணுமோ அதை நம்மளே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கான என்ன விஷயம், என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், டெடிக்கேஷனாக இருக்கட்டும், எஃபர்ட்டாக இருக்கட்டும், if you are giving 100% definitely will get it.
கண்டிப்பாக உண்மையிலே ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இந்த ஒரு இது வந்து பெருமை பார்த்தீங்கன்னா, இது நம்மளுடைய தமிழக அரசுமே கூட இதெல்லாம் ஒரு பெருமைப்படுத்தக்கூடிய விஷயம். கண்டிப்பாக அந்த ஒரு அடையாளப்படுத்தப்படுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் மேலும் மேலும் நீங்கள் நிறைய படிகளை கடந்து இன்னும் நிறைய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்ற நம்ம LifeStyle-தமிழ் யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் சிறப்பாக பதில் சொன்னீங்க.
நன்றி.
அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னொரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
சொல்லுங்கள்.
இப்போ தமிழில் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறது, அந்த மாதிரி இங்கேயுமே குவைத் cricket போர்டாக இருக்கட்டும், நான் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே எனக்கு கிடையாது. எனக்கு ஒரு பேஷன் இருக்குது, நான் அதில் என்ன என்ன பண்ண முடியும், நான் வந்து அதுக்காக எவ்வளோ வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற ஒரு பேட் எவ்வளோ என்னை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் அதை மட்டும்தான் பார்க்குறேனே தவிர இதில் வந்து எந்த கிரெடிட்ஸும் எனக்கு வேணும், இது வேணும், அது வேணும், எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே எனக்கு கிடையாது. ஒன்லி திங் எனக்கு பேஷன் இருக்குது, நான் விளாட்றேன், நான் அதை வந்து அச்சீவ் பண்ணுறேன், அவ்வளோதான்.
அது உங்களுடைய இது இருந்தாலும் இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்டே வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான்.
ம்.
ஏன்னா என்னுடைய ஒரு தமிழ் பெண் வந்து அங்கே இன்னொரு நாட்டில் போய் ஒரு நேஷனல் பிளேயராக விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அது உங்களை கௌரவிச்சிருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வருங்காலத்தில் வந்து அந்த மாதிரி நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீங்க அப்படின்றது என்னுடைய நம்பிக்கையாக இருக்குது.
Thank you so much for thank you.
கண்டிப்பாக ஓகே, திரும்பவும் சொல்லிக்கிறேன், உங்களுடைய பதில்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கும் இன்ஷா அல்லாஹ் பாராட்டுகளும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு உங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். Thank you so much.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.